அகிலம் போற்றும் பாரதம், இது இணையில்லாமா காவியம்.
பாண்டவர ராஜாக்களுக்கு முந்தி பிறந்தவர் என்று தெரியாமல் போய்விட்டது. அந்த சூரிய நாராயணமூர்த்தி யார் தெரியுமா? குத்தமா தேவி யார் தெரியுமா? அந்த ஆதித்தன் என்ற மாமா. அன்னை குந்தியன் மாமி. அந்த ஆதித்தன் மாமா அன்னை குந்தியன் மாமி. அந்த கிழகதிசை உதயமாகக்கூடிய சூரிய நாராயணமூர்த்தியனுடைய மாமனார் என்றோ, குத்தவாதனுடைய மாமியார் என்றோ, பாண்டவர ராஜாக்கள் மைத்துனர் என்று தெரியாமல் போய்விட்டது. பாண்டவர் உடன் பிறந்த தாயாது என்று தெரியாமல் போய்விட்டது. இதனால் வரை நீங்கள் எப்படி இருந்தீர்கள் தெரியுமா? எப்படி இருந்திருக்க வேண்டும்? நீங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன தெரியுமா?
சொல்லு சொல்லு சொல்லு, என்னதுன்னு?
ஒரு ஒளி பெற்ற மாணிக்கம் அது கருத்துகையால் முடிந்து ஒரு ஒளி பெற்ற மாணிக்கம் அது ஒதுங்கி கிடப்பதை நீங்கள் பதுங்கி இருந்தீர் மன்னா. உலகத்திலே உணவு என்ற பொருளால மாணிக்கமானது ஒரு கருத்துணியில் முடித்து ஒரு குப்பை மீது கடந்தா யாருக்கு என்ன பயனத்தா?
பலனே கிடையாது அதுல.
அந்த மாணிக்கத்துக்கு சமமான நீங்கள் இதனால் வரை அந்த துரியோதனுடைய பைக்கில் சேர்த்து கருத்துணியில் முடித்து கிடப்பதை போல் அந்த பாயுடைய பைக்கில் சேர்த்து இருந்து விட்டீரத்தா. அந்த மாணிக்கமானது கரித்துணியில் இருந்தா என்ன பெருமை இருக்குமோ அதே போன்ற அந்த துரியோதனுடைய பைக்கில் சேர்த்து உங்களுக்கு பெருமை என்பதே இல்லாமல் போய்விட்டது அத்தா.
ஆமா, தெரியாது. ஆ, ஓ, ஓ ஆ ஆ
அதனால இன்று பாண்டவத்தால் உடற்பிறந்த தாயாது என்று ஆகிவிட்டது, ஐவர் மைத்துனர் என்று ஆகிவிட்டது.
ஆ ஆ
அவருடன் சேர்ந்து வாழ்ந்து விடலாம் வாங்கல.
அப்படியா சொல்றா? ஆடி ஒன்று வளர்ந்து என்னிட குலத்தோன் ஆனா என் எதிரியை ஜெயிக்க வேண்டிய ஆடி வண்ணம்மாள் தன்னை செய்ய மகிழுடன் போக வேண்டும். உன் கை தாம்பூலம் தான் உகந்த மேல் தாபம் பெண்ணே. பொட்டியாரா, வாய வேண்டிய வயதுல கேட்பார் பேச்சை கேட்டு வாயா வெட்டியாக இவ இருந்து என் வாழ்க்கையே வெட்டியாகி விட்டான்.
ஆ சொல்லு மகாராஜா. ஆமா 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 ஆமா.
அது மட்டும் கிடையாது, இந்த பயமொழி ஒண்ணு சொல்லுவாங்க பாரு, கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்வானா பலரு.
ஆ என்ன சொல்லுவாங்களோ? ஆமா.
இந்த உலகத்துல அதாவது வந்து ஒரு கிராமத்துல கூட சரி, ஒருவனுக்கு வச்சுக்கோ, பெரியவருடைய வார்த்தையை மதிக்கணும், தாய் தந்தை சொல்லுக்கு மதிப்பு கொடுக்கணும்.
ஆ ஆ மதிக்கணும், கட்டுப்பாடு இருக்கணும்.
அதெல்லாம் கிடையாது, நான் வச்சுதான் சட்டம் அப்படின்னு இருப்பான்.
ஆமா,
அவனுக்கு எதனா ஒரு அதாவது வந்து உடல் வியாதி வந்துடும்.
வந்துடும்.
அதன் பிறகு சூரிய தேவா என்னை காப்பாற்று ஆண்டவா காப்பாத்துவானா?
ஆ ஆ அதனால்தான் கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் பயமொழி.
கை கால் நல்லா இருக்க சொல்லி ஆணவத்தோடு இல்லாம பெரியவங்களுடைய வார்த்தை காக்கணும், தாய் தந்தை வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கணும்.
ஆமா, கொடுக்கணும்,
அப்படி இருந்தா நல்ல முறையிலே வாழலாம்.
வாழலாம்.
கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் செய்தான் பலரு.
ஆமா.
கொள்ளையாயிருந்த பிறகு குடசி போட்டானா ஒருத்தன்.
ஆ எப்படி?
எப்படின்னு கேளு, ஒரு விவசாய நிலம் கீது, அந்த நிலத்திலே பயிர் இருக்கிறது.
ஆமா, இருக்குது.
அந்த பயிர் இருக்கும் போது அருகாமையிலே வேலி போட்டு மாடு கன்றுகள் அதில் உள்ளே மேயாதபடிக்கு பாதுகாக்கணும்.
ஆ ஆமா, பாதுகாக்கணும்.
அதை பாதுகாத்தா அந்த அதாவது வந்து பயிர் வைத்தான் பாரு விவசாயி, அவனுக்கு வந்து அந்த நிலத்தில இருந்து அந்த பயிரானது பலனை தரும்.
ஆமா, பலன் கொடுக்கும்.
அந்த
ப்ரோ தமிழ் கொஞ்ச நேரம்.
கொள்ளையாய்ந்த பிறகு வெறும் நேரத்துல போய் குடிசை போட்டு பாதுகாத்துனா அது பலன் கொடுக்குமா?
ஆ எந்த பலனும் கிடையாது.
அது மட்டும் கிடையாது, முழுக்க நினைந்த பிறகு முக்காடு போட்டா பலங்குதா?
ஆமா, பலன் கிடையாது.
இப்ப மழை வர போதுன்னு தெரியுது, நம்ம கரத்துல துண்டோ அல்லது ஏதோ ஒண்ணுக்கு இது துணி, மழை வரத்துக்கு முன்ன தலை மேல போட்டுக்கணும் அந்த துணிய.
ஆமா, இருக்குது. பாதுகாப்பு பண்ணிக்கணும்.
உடல் வந்து எந்த
அதாங்க நானும் சொல்றேன், கையில் இருக்கக்கூடிய துணியானது மழை வருவதற்கு முன்பாக போட்டுக் கொள்ளுங்க.
நீயா?
அந்த பாண்டவரோட இருந்தா ஜெயம் கிடைக்கும்.
ஓ
துரியோதனோட பங்கு இருந்துன்னு வச்சுங்க, கையில துணி இருந்து தலை மேல போடாம நனைஞ்சு போற மாதிரி தான் இருக்கும்.
பாத்தியா மகாராஜா?
எப்ப வந்து சொல்றா பச்சா, கல்யாணம் ஆனதுல இருந்து இது அது கூட அதை கூட விட்டுறான்.
பாத்தியா?
சரி, ஆவலோடு பார்க்க வேண்டும் என்று ஒரு அற்ப ஆசையால ஆயிட்டேன்.
ஆமா,
ரணகளம் போறோம், முகத்தை பார்த்து விட்டு போலாம் தான்.
ஆமா ஆமா.
நம்ம ஒண்ணும் இங்க வந்து பஞ்ச நில ஊருங்க, இது மேல வாழணும்னு கிடையாது.
ஆ
மாலையிட்ட மனைவியாச்சே, ரணகளம் போறேமே.
ஆ ஆமா.
தம்பியானவன் அதாவது வந்து போய் வாருங்கள் அண்ணா என்று மனமில்லாமல் போன்னு சொல்லிட்டான்.
ஆ சொல்லிவிட்டார்.
மனமானது சஞ்சலமானது.
என்ன பண்றது?
சரி, மாலையிட்ட மனைவியாச்சே, முகத்தை பார்த்து விட்டு போனால் ஒரு வெற்றி கிடைக்காதா என்று ஒரு அற்ப ஆசையால பார்க்கணும்.
ஆ ஆமா. போன திரும்பி வந்து பாப்போமா பார்க்க மாட்டோமோ
ஆமா, இதை சொல்றதுக்கு தான் இப்ப உன்னை கூப்பிட்டாங்க. இங்க வாடாங்க.
அப்படின்னு கூப்பிட்டுக்கிறீங்க.
அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் வந்து திர அப்பெல்லாம் கிடையாது.
ஆ கிடையாது.
இப்பதான் வந்து நாம வந்து கணவன் மனைவியோடு அதுவும் ரதியும் மன்மதம் போல சேர்ந்து வாழலாமா?
சரி விடு மகாராஜா.
கண்ணே, முன் நடந்த கதையை நான் உன்னிடத்துல கேட்க வரல.
அத்தா,
என்னிட குலத்தோனான என் எதிரியை நான் ஜெயிக்க வேண்டும், என் தம்பி அதாவது அரவக்கூடிய நிலைநாட்ட வேண்டும். போய் வருங்கள் மன்னான்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லு.
யாருக்காக சண்டைக்கு போறீங்க?
என் தம்பி அரவக்கூடியவனுக்காக.
அந்த அரப கொடியனுக்கு அமர் செய்ய போறேன் என்று என்ன செய்வேன் என் முடிமன்னரே சாமி. இரவில் பிரியம் கொண்டு ஐவத்தனையே நின்றார். என்ன பலன் தெரிவே என் முடிமன்னரே சாமி. அத்தா, இந்த இரவு நேரத்தில் அந்த அரவ கொடியனுக்காக சண்டைக்கு சென்றா உங்களுக்கு என்ன பலன் உண்டு?
கண்ணே, ஆடி பலன் கண்ணே, பலன் ஒன்றும் இல்லை என்று உன் வாயில் வந்தவாறு நீ பேசாத.
அத்தா, ஆமா,
என் நிலைமை நான் உனக்கு தெரியுமா?
என்ன
எப்படி நான் வாழ்ந்தேன்? டேய்
நம்ம எப்படி வாழலாம் தெரியுமா?
துரியோதனுக்கு எங்க பாரு, எங்கடா போட்டான் அந்த கங்கால மொத்தமான பையன்?
அட வரையும் மகாராஜா, உன்னா கூட பெரும் போராட்டமாக்குது.
யோ, நீ என்ன நீ உன் பொண்டாட்டி ஒன்னா இருக்கிறீங்க, நாங்க என்ன அங்க நடுமத்துல?
பெரிய போராட்டம் சொல்லாத. என்ன மலாட்டு கோயில மலாட்டு பெருகிறியா பொண்டாட்டிய மகாராணி அம்மன் சொல்றா.
இல்ல, நீ உன் மனைவியா? ஆ சரி, மகாராணி. நான் மகாராணி மகாராணி
மகாராணி மகாராணி
டேய், துரியோதனனுக்கு அதாவது வந்து யுத்த காலத்திலே வெற்றியை தேடி தந்தால் அதனால் பலன் என்ன ஆகுதுன்னு கேட்கிறாளே.
ஆ ஆமா ஆமா.
நாடு கொடுத்தது யாரு?
தம்பி.
ஆடை கொடுத்தது யாரு?
தம்பி.
பொன்பொருள் கொடுத்து கொடைவள்ளல் கொடைவள்ளல் கர்ணன் கர்ணன் என்று பெயர் எடுத்தேனே, அந்த பொன்பொருள் யாருது?
ஆமா. எல்லாம் தம்பி.
அனைத்தும் என் தம்பி கொடுத்தது.
ஆமா.
அங்கு நாட்டை முடிசூட்டி அழகு பார்த்து ரதத்தில் ஏறி வந்தானே உலகம் பூரா, யார் செஞ்சது?
ஆமா. உன் தம்பி.
அவனுக்காக இப்ப நான் செய்யறதெல்லாம் பலன் இல்லாத போயிடுமா?
செத்தாலும் அங்கே போய் சாவு
அத்தா,
என்ன
மகாராஜா.
ரதி மன்மதன் போல நாமோ நலமுடன் வந்திடலாம். விதியினால் அருகில் அந்த வேலவர்க்கு சம்பந்தியாக அந்த மதிமுக விலாசத்தை விட்டு நான் மறியாத பாவியானே. இந்த சதிகாரி முகத்திலேதான் நீங்கள் விழிக்கவே கூடாது.
நீங்கள்
நீங்கள் சமருக்கு துணிந்து எந்தனை விட்டு அமருக்கியாக துணிந்து நீங்கள் சமருக்கு போக வேண்டாம், ஐவர் சதி நமக்கு வேண்டாம். அத்தா, என்னுடைய வார்த்தை கேளுங்க, சண்டைக்கு போக வேண்டாம்.
கண்ணே.
அங்க வரக்கூடியவர்கள் யார் தெரியுமா?
யாரு?
அந்த குந்தி மைந்தர்கள் நிந்தனை வேண்டாம், எந்தனை விட்டு பந்தமாதாகவே. அங்க வரக்கூடியவர்கள் யார் தெரியுமா? அந்த குந்தி மைந்தர்களாக என்னுடைய மைத்துனராக இருக்கக்கூடிய அர்ஜுனன் பெருமனார். உங்களுக்கு ஆபத்து நேரம், சமருக்கு போக வேண்டாம், என்னுடைய வார்த்தை கேளுங்க.
ஆஹா.
ஆடி எந்த கவனம் கொண்டான் ஆடி அறிய தெரிய சொல்லுவா எந்த கண்ணிடம் ஆடி வந்த அடி உன்னிட குழந்தையை பார்க்க வந்தேன். ஒரு மனதாய் நானோ துரியானோ விதியினால் அவதரித்த பாலன் தன்னை அடி விந்தாயுடன் பார்க்கவே வந்தேன். அடி என்னிட குழந்தையை தொடாத என்று எந்த மடி மீது எடுத்து விட்டான். எந்த குழந்தையை தொடாதே நீ என்று முந்தைய பட்டெடுத்த முந்தானி கேட்டு போட்ட பாதே.
டேய் பையா, டேய் வாடாங்க.
ஆ மகாராஜா, இந்த வந்துட்டேன்.
இப்ப சொல்றாளே பாண்டவரோடு சேர்ந்து வாழலாம், அதாவது அண்டத்திற்கும் பிண்டத்திற்கும் திரை வளர்த்து முகத்தையே பார்த்தது கிடையாது.
ஆமா. ஏய் ஏய் ஆமா.
அச்சம் நானும் மடம் பயிர்ப்பு இப்படி சொல்லக்கூடிய வெக்கமானது எனக்கு தடை போடுகிறது.
ம் ஏய் ஆமா.
திரை வளர்த்துன்னு சொன்னாலே இவளுக்கு எனக்கு ஒரு குழந்தை பிறந்துக்குது.
ஓ வந்துக்குதா?
என்ன பிறந்துக்குதாவா?
சரி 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 விடு.
அத சொல்றேன் கேளு.
ஏய் ஆ
டேய், ஒரு நாள் என் அங்கு நாட்டிலே ஏழை எளியோருக்கு தான தர்மம் செய்துவிட்டு நான் அன்னம் புசித்துக் கொண்டிருந்த நேரம் உலகரட்சகன் கோபால கண்ணனானவர் என்னுடைய அங்க நாட்டை நாடி வந்தார்.
ஆமா ஆமா. ஏய் ஆமா.
வந்தவருக்கு வாயென்று உபசரம் செய்து அவருக்கு வந்தன வழிபாடு செய்தேன்.
ஏய் ஆமா.
டே கர்ணா, கூற்றா தேர்ல வந்து ரதத்தில் வந்து புரவிய நாமோ இப்போது வனவாடிக்கை பார்க்க வேண்டும்னா என்று உரைத்தார்.
ஏய் ஏய் ஆமா.
சரி, இவ்வளவு நாள் இல்லாத உலக ரட்சகன் கோபால கண்ணன் அதாவது வந்து அவர் வந்து ரதத்தை செலுத்துகிறார், நான் மேலே அமர்ந்துகிறேன்.
ஏய் அதான். ஏய்
உலக ரட்சகன் கோபால கண்ணனே ரதம் செலுத்தி செல்கிறாரே, நாம் செல்ல வேண்டும் என்று நான் அமர்ந்தேன்.
ஆமா. ஆமா.
அவர் எதற்காக வந்தார்?
ஏய்
இந்த உலகமே புகழ்பெற்று அதாவது கொடைவள்ளல் கர்ணன் என்று பெயர் சுட்டி வள திகழ்கிறானே, இன்னவனுக்கும் ஒரு சங்கதி குழந்தை இருக்க வேண்டும், இவனுக்கு பின்பால் இவனுடைய நாமதத்தை உச்சரிப்பதற்காக என்று உலக ரட்சகனுடைய மாமாவுக்கு அதாவது மனதிலே ஆசை அடங்குது.
ஆமா. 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 ஆமா.
என்னை ரதத்தில் அமர்த்தி அவர் சென்றார் வனவேடிக்கை பார்ப்பதற்கு.
ஏய் ஏய் ஏய்
எங்க போகுது ரதம்? டேய், அதாவது விதர்ப்ப தேசத்தினுடைய பூஞ்சோலைக்கு செல்கிறதா ரதம்.
ஓ பூஞ்சோலை.
ஆமா, அந்த வனத்திற்கு சென்றவுடனே இவர் என்ன செய்தார்?
ஆ ஏய் ஏய்
தன்னுடைய மகன் மன்மதனை அழைத்தார்.
ஆமா.
என்ன செய்தார்?
ஏய் ஏய்
அரும்புக்கனை எடுத்து காமக்கனியை என் மீது ஏவ உரைத்து விட்டார்.
ஆமா.
மன்மதனானவன் அரும்புக்கனை எடுத்தான், காமக்கனியை என் மீது ஏவி விட்டான்.
ஏய் ஆமா.
இந்த ஏவி விட்டு மாயமாக மறைந்து விட்டார் உலக ரட்சகன் கோபாலக்கண்ணன்.
ஆமா.
அந்த வனத்திலே எந்த ஒரு பெண்ணை பார்த்தாலும் இப்போதே சேர வேண்டும் ஆமாம்.
அப்படின்னு உனக்கு வந்துடுச்சு. ஏய்
உடனே என்ன செய்தார்?
ஏய்
இவளோ இவளுடைய தோய் பெண்களோடு அந்த வனத்திற்கு வந்தார்கள்.
ஆமா.
இவள் மீது அந்த காமக்கனியை ஏவ செய்தால் உலக ரட்சகன்.
ஆமா.
இவள் மீதும் காமக்கனை ஏவினார்.
ஏய்
என்னவளும் எந்த ஒரு ஆடவனை பார்த்தாலும் நாம இப்போது சேர்ந்து அந்த காமத்தை தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்று ஆசை அதிகமாகிவிட்டது.
என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் மூக்கு முத்தி போனா என்ன பண்ண முடியும்?
இதை அறிந்த தோய் பெண்கள் அனைவரும் என்ன செய்தார்?
ஏய்
ஓடி நாட்டு மன்னரிடத்திலே உச்சரித்து உரைத்து விட்டார்.
ஆமா.
சரி, எப்படியோ ஒன்னு சேர்ந்து விடட்டும் என்று அவரும் அமைதியாக இருந்து விட்டார்.
ஆமா.
இருவரும் அவள் முகத்தை நான் பார்க்க, என் முகத்தை அவள் பார்க்க, இருவரும் அந்த பூஞ்சோலை வனத்திலே வந்து உணர்வு கொண்டோம்.
ஏய் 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 ஆமா.
பத்து திங்கள் கழித்தது, குழந்தை பிறந்தது.
ஏய் ஏய்
அவனி ஐம்பத்தாறு நாட்டு மன்னருக்கும் லிகிதம் செலுத்துறா.
என்ன என்ன பண்ண குழந்தை சிசுவாக.
என்னத்துக்கு குழந்தைக்கு சிசுவியா நடத்த வேண்டாம்.
ஆமா.
திரள் திரளாக திரள் திரளாக நாட்டு மன்னர் அனைவரும் வருகிறாரா.
ஆமா.
லிகிதம் எல்லாருக்கும் போது என் அங்கு நாட்டுக்கு மட்டும் வரல.
ஏய் யா
என்னத்துக்கு இவனுக்கு ஏனா ஜாதி இவனுக்கு எதுக்கு அனுப்பணும் அப்படின்னு எனக்கு மட்டும் வரல.
ஆ முதல்ல மகாராஜா முதல்ல உனக்கு தானே வந்திருக்கணும்.
யாருக்கு அனுப்பியிருக்கணும்?
டேய், அப்பொழுது இவர் யாரு இன்னார் இனியார் என்று தெரியாது.
குழந்தை.
ஈன ஜாதி குலத்தார் ரதசூதன் தேர்ப்பாகன் என்று வார்த்தையை காதில் கேட்டு இவருடைய வாழ்க்கையா செய்யக்கூடாது என்று தான் தாய் விட கதியா இருந்தேன்.
ஆ ஆ
அப்புறம் எப்படி இவருக்கு நான் லிகிதம் எழுதுவேன்?
அதுவும் சரிதான். உடனே என்ன செய்தான்?
ஆ
அஸ்தினாபுரத்து வந்து என் தம்பிக்கு லிகிதம் சென்றது அல்லவா?
ஆமா,
ஆமா
என் தம்பியானவன் என் நாட்டிற்கு வந்தான்.
ஆமா.
அண்ணா என்ன நான் புறப்படுங்களா போகலாம் அப்படின்னா, எங்கடா தம்பின்னா, நானானோ உன்னுடைய மகன் விஸ்வகேதுக்கு அதாவது வந்து சிசுபியா நடத்துறாங்க, இப்போ இது எங்கன்னு கேக்குறியா, புறப்படு நான் போலான்னா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா.
தம்பி உன் நாட்டிற்கு லிகிதம் வந்தது, வரவேற்பு வந்தது, நீ சென்று வா, எனக்கு வரவில்லை நான் வரமாட்டேன் என்று உரைத்தேன்.
ஆ ஏய் ஆமா. ஏய் ஆமா.
என் தம்பி என்ன செய்தா, நம்ம வீட்டு விசேஷத்துக்கு யாருன்னா நம்மளை கூப்பிடணுமா, உன்னுடைய குழந்தைக்கு சிசுவியா வானா போறான் என்று என்னை இழுத்து தேரில் அமர்த்தி என் தம்பி துரியோதனன் ரதத்தை செலுத்துகிறான்.
ஆ ஆ அத சொல்லு. ஆமா. ஏய் ஏய் ஆமா.
மேலே நான் அமர்ந்து செல்கிறேன்.
ஏய் ஆமா.
சரி என்று சென்றோம். விதர்ப்ப தேசத்திலே அவனு ஐம்பத்தி ஐந்து நாட்டு மன்னருக்கு சிம்மாசனம் போட்டுக்கிறான்.
ஏய் உனக்கு நீ அங்கேயே சுருக்கு பண்ணி செத்து இருக்கணும்.
சும்மாசனம் அது சாவாதான் இப்ப வந்து உங்களா கூட ஆடிக்கன்னு செத்துங்கிறான்.
அத சொல்ற நீ.
ஏன் அப்பெல்லாம் இருந்தவனாத என்ன எல்லாருக்கும் சிம்மாதானம், உனக்கு பட்டுக்கு உன் குழந்தை பார்க்க பார்த்து உனக்கு சிம்மாதானம் இல்லாத.
பின்ன எப்படி நீ என்ன சாவணும்னு சொல்ற? அட கம்யூனிட்டிக்கு போந்த பையா, அவங்க எழுதி அனுப்பியது ஐம்பத்தி ஐந்து நாட்டு மன்னருக்கு தான் லிகிதம், எனக்கு லிகிதம் கிடையாது.
ஆ ஆ ஆ
நான் வருமுன்னு அவங்களுக்கு தெரியுமா?
டேய், அதுக்குதான் அழியா வீட்டுக்கு நோயா சமதி அந்த வீட்டுக்கு போக கூடாது.
உண்மைதான் உண்மைதான்.
சொல்றா பாரு கரெக்டா.
ம்
உங்களை யாரு கூப்பிட்டது?
உடனே
அப்பதான் தெரியாதுன்னா வாழ்க்கையை வெறுத்து போய் கிடக்குறேன். உங்களுக்கு நீங்க தான் வேணான்னு விட்டேனே, அப்புறம் உங்களை யாரு கூப்பிட்டாங்க?
உடனே என் தம்பி என்ன செய்தான், அண்ணா எனக்கு அமைத்த சிம்மாதனத்துல நீ அமர்னா.
ஆ ஆ பரவாயில்ல, உனக்கு அங்க கவரத்தை தேடிக்கிறாரு அவரு.
எல்லாத்தையும் விட்டு
டேய் நான்
டேய் எல்லாத்தையும் குட்டி கூட்டி வைக்கிறான் பாரு, திருட்டுக்கு போன பையன் அவன்.
நான் என்ன உரைத்தேன், தம்பி துரியோதனா உனக்கு தான் லிகிதம் வந்தது, நீ அவனே மன்னர் அனைவருக்கும் மேன்மையான மன்னர், நீ சிம்மாதனத்தில் அமரு.
ஆ ஆ ஆ ஆமா. ஏய் ஏய்
வந்தது வந்தோம், எவ்வளவுதான் அசிங்கம் படுறதுல கூட படுத்துட்டோம், நான் அருகாமல் நிற்கின்றானா.
ஆமா. ஏய் ஆ
அண்ணா நீ நின்று நான் சிம்மாதனத்தில் அமர்வதா?
அதானே.
நீ சிம்மாதனத்தில் அமர்னா நான் அருகாமல் நிற்கிறேன்னா.
ஆமா.
சரி, தம்பியினுடைய வார்த்தையை கேட்டு சிம்மாதனத்தில் அமர்ந்தடா.
ஏய்
அவனே மன்னர் அனைவர் இடத்துல என்னுடைய குழந்தையை கொடுத்து நல்லா ஆசி கொடுக்கிறாரா.
ஏய் ஏய்
டே என் தம்பி துரியோதன இடத்துல கொண்டு வந்து கொடுத்தான்டா.
ஏய்
தம்பி துரியோதனன் என்ன செய்தான், அண்ணா பாருங்கள் அண்ணா, உனக்கும் பொன்மாலைக்கு பிறந்த குழந்தைய பாருங்கள் அண்ணான்னு என் கரத்துல கொடுத்தான்டா.
ஆ ஆ அதானே எப்படி இருக்குது பாருண்ணா, உன் நாட்டுமே மூஞ்சி வச்சுக்கின்னு இருக்குது பாருன்னாரா.
ஏ என் மகன் விஸ்வகேத வாங்கி நான் இப்படி பார்த்தனோ இல்லையாடா, அங்க ஒருத்தி இருந்தா என்ன பண்ணா, ஈகுலத்தான் உன்னுடைய மகனை தொடுறான்டேன்னா.
ஆ ஆ ஆ
உடனே என்ன செய்தா, குடத்தை இடுப்புல வச்சு குடத்தை போட்டு விட்டு ஒடியாந்தா.
ஆ ஆ
பட்டால்னு குழந்தைய போடுங்க நாட்டா.
ஆ ஆ ஆ
என் கரத்துல இருக்கிற குழந்தைய புடிங்கன்னு தன்னாச்சு. இப்ப இப்படி புடிங்கன்னு இப்படி திரும்பினா பாரு.
அதெல்லாம் பொம்பளை ஸ்ட்ரைக் அப்படி திரும்புவாங்க.
ஆ கோபமா திரும்பினாலே இந்த முந்தாணி என்ன பண்ணுச்சுடா பையன் லேசா என் முகத்துல பட்டுச்சுடா.
ஆ பட்டா என்ன?
இந்த முந்தாணி பட்டா என்னடா போடும், நான் யாரா மாலை இட்ட மன்னவன்டா, பட்டா என்னடா இதுல தப்பு?
ஆம்பியா மூஞ்சல முந்தானி பட்டா என்ன? அதானே. ஆமா, என்ன தப்பு?
இந்த என் மேல பட்ட முந்தாணி இவகிட்ட இருக்கக்கூடாதுன்னு என்ன பண்ற, எத்தோட பட்டுச்சா அந்த முந்தாணி பர்றன்னு சபையில கிச்சு அப்படியே மூஞ்சில அடிச்சாடா.
அப்ப எப்ப முந்தானி கீச்சி போட்டாங்களோ அப்பயே ஆம்பியா வேணான்னு அர்த்தம்.
டேய் இதுக்கெல்லாம் கேள்றா.
இருமா, நீ அதுங்காட்டி அவசரப்பட்டு ஓடியாராத.
என்னமான ஐயோ ஐயோ
உங்க கதை தங்க வருது வண்டவாளம் தண்டவாளம்
அந்த
இருடா பாக்குறேன்.
ஏத்த.
நேரத்திலே கோபம் பிறந்தது எனக்கு. எடுத்த உடைவாள உடனே என் தம்பி துரியோதனன் என்ன செய்தான், அண்ணா என்னை பொருட்டு அமைதியாயிருண்ணா.
ஐயா ஐயா, ம் இல்லையா? அது யார் வீட்டு குழந்தை?
சரி
நம்ம வீட்டு குழந்தையா? என்ன வந்தவனுக்கு போனவனுக்கா பொந்துச்சு?
அட டேய்தரா வச்சுப்பேங்க
டேய்
ஏய்
கடைசியில பத்தியா?
வந்தவனுக்கு போன காட்டா உங்க அம்மா
ஏய், நம்ம வீட்டு குழந்தை உனக்கும் சேர்ந்து போனுச்சா?
அதான் சொல்லு.
இல்ல, அது உங்க குழந்தை தானே மகாராஜா. அத்த நீ பார்த்தா என்ன கண்ணால?
கண்ணே அப்படியெல்லாம் அன்று செய்துவிட்டு
டேய் இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உங்க ஆத்தா இருக்கிறா பாரு, அவதான் காரணம். அவளை புடிச்சு வெட்டுங்க மொத.
ஆமா, முன்ன இப்ப வீட்டுக்கு வர மருமகெல்லாம் வந்து முன்ன மாமியா மாமனாருக்கு சோறு போடுற மருமகெல்லாம் வீட்டுக்கு வரா, வந்ததுமே தான் உன் சட்டி தூக்குடான்றால.
ஆமாண்டா. ஏன் வேற யாரு வரா? டேய் இவங்க ஆத்தா தாண்டா இதுக்கெல்லாம் காரணம்.
ஏ ஏன் மகாராஜா?
ஏன்டா ஒரு ஒரு பெண்ணா பிறந்தால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தால் அது பால் ஊட்டி சீராட்டி மகனே இவர் தான் தாய் இவர் தான் தந்தைன்னு எப்படி வளர்க்கணும்?
ஏய் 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 ஆமா.
சொல்லி கொடுத்து வளர்க்கணும். திருட்டு புள்ள பெத்து அவ ஆத்துல போட்டு விட்டா அது எங்க போச்சு?
ஏ ஏ
சரியா குழந்தை தான்
எங்கேயாச்சும் போச்சு, எங்கேயோ வளர்த்தாங்க.
எங்கேயே வளர்த்தாங்க.
ஆ
அப்படி அங்கேயே வந்து இவர் எங்கனா கிடக்க வேண்டியதானே.
ஆ ஆ
இவர் வந்து என்ன மாலை இட்டு ஈனா ஜாதியை உழைத்தான் என்று வார்த்தையை காதில் கேட்டு என்னுடைய வாழ்க்கையும் நாசமா போச்சு.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? உங்க ஆத்தாக்கிற பாரு குந்தமாதேவி, அவளை யாரு திருட்டு புள்ள பேக்க சொன்னா, ஆத்துல யாரு விட சொன்னா, இவர் யாரு வந்து அங்க சேர வேண்டும் சொன்னாங்க, என் சுயவரத்துக்கு யார் வர சொன்னாங்க, அங்க வந்து திருமணம் மாலை முடித்தாரு, குழந்தை பெற்றெடுத்தாரு, முந்தாணி படிச்சு வந்து குறையா புடிச்சான் பெரிய குறை.
ஆ ஆ ஆ ஆ ஏ ஏ
நான் வாழ்ந்து கீச்சு புட்டினேன் அவரோட ரொம்ப.
பையன் மேல ஆடா நீ அதான் வாழ்ந்து கீஞ்சாயினா நீ வாயாத்தான் இருந்தா எனக்கு என்ன கிடைக்குது?
ஆனா பூரா வாயாத வாய் வாழ்ந்து புண்ண அம்மா பெரிய வாய் விட நான் வாழ்க்கையா வருது தாய் விட கதையா தாய் விட்டு பெருமையா ஏறாம அங்கே இருந்து ஆனா பூரா ஆட்ட முந்தாணி பட்டு கீச்சு புடிச்சா பெரிய பஞ்சாயத்து வேண்டாம் பஞ்சாயத்து பண்ணிவான்.
ஆடா நீ தா
எனக்கு தான் ஒரே பிடிக்கல. அப்புறம்
என்னங்க? ஆமா ஆ ஆ
கேள்றாங்க இவர் தான் வாழ்க்கையா வருது தாய் விட கதையாகிற ஆவாதுங்க கைப்பட்டா என்ன கால் பட்டா எல்லாம் குற்றம் தான்டா.
ஆமா.
அவங்க ஓத்தக்கிற அப்புறம் குந்தமாதேவி அவளை புடிச்சு விட்டு அவதான் இதுக்கெல்லாம் காரணம்.
ஆ ஏன் எங்க அம்மா கொடுத்தா அந்த வேலை?
ஏன்னா இப்ப அப்பதான் எனக்கு தெரியுமா எங்க அம்மா அந்த வேலை ஏன் பண்ணிட்டு போறேன், நான் போய் கேட்கட்டுமா?
ஆடி சண்டைக்கு கர்வமா என்ன சொன்னா?
அடி பெண்ணையால் வார்த்தைக்கான உலகில் போனவர் யார் தான் மாந்தர்? அடி கண்டதை சொல்லும் பெண்ணை என் கருத்தினில் அறிவதானே. போய் போ. கண்ணே, மாலையிட்ட மனை
என்ன என்னுடைய வார்த்தை கேளுங்க. அங்க சென்றா உங்களுக்கு ஆபத்தான் நேரம். அது மட்டும் கிடையாது, உன்னை இது நாள் வரை வளர்த்து வந்தாரு.
மாலையிட்
எதற்காக வளர்த்தாங்க?
எப்படியா?
ஒரு புலியை பிடிக்க வேண்டும் என்றால் என்ன செய்வாங்க?
என்ன செய்வாங்க?
மேசம் என்று சொல்லக்கூடிய ஆட்டுக்கடாவை வைத்து ஒரு சோறாங்க பாதை வெட்டி அந்த சோறாங்க பாதையில அந்த ஆட்டை கட்டுருவாங்க.
ஆமா,
உன்னை எதற்காக திருதிராட்டு மாலா வளர்த்துதான் சொன்னீங்களே, எதற்கு?
இந்த அவங்க அவங்க பண்றதெல்லாம் பேசாத.
ஏங்க ஆமாங்க, பெரியவரா இருந்தாலும் அவர் செய்யக்கூடிய செயலானது நல்லதா இருந்தா வாங்க போங்க மரியாதை பேசலாம்.
ஆ ஆ ஆ ஆ
பெரிய வயசா இருக்கு, வயசு அதிகமா மூர்த்தவரா இருப்பாரு, அவன் செய்யறது பூரா பிளகாத்தனமா இருந்துச்சுன்னா போடா வாடான்னு தான் பேசுவாங்க யாரா இருந்தாலும்.
ஆ
தப்பன மாதிரி.
ஆமா, நல்ல யோகி மாதிரி இருப்பான். நம்ம குழந்தை நம்ம நடுமத்துல வந்து அது மாதிரி பிளகா பையன்லாம் மரியாதையே கிடையாது.
சரி சரி, எதற்காக?
உன்னை எதற்காக வளர்த்தான் தெரியுமா? அந்த புலியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக மேசம் என்று சொல்லக்கூடிய ஆட்டுக்கடாவை தான் உங்களை வளர்த்தான்.
ஆ ஆ யாரு?
அந்த புலி யார் தெரியுமா? அவர் தான் பாண்டவர்கள்.
ஆ யாரு?
நீங்க யார் தெரியுமா? நீங்க தான் ஆட்டுக்கடா.
ஆ ஆ
சோரங்க பாதை வெட்டி அந்த சோரங்க பாதையில வைத்து அந்த புலியை பிடிக்க வேண்டியதான் இவ்வளவு நாளா உங்களை வளர்த்து வந்தான்.
நான் ஒண்ணு சொல்றேங்க, அது கேக்குறியா?
என்ன
திருதராட்டித மன்னர் அதாவது என்னை எப்படி பாவித்து வளர்த்து வந்தார் தெரியுமா?
எப்படி?
அவர் நேத்திரத்திலே இரண்டு நேத்திரம், நூத்தி ஒரு புத்திராக்களும் ஒரு நேத்திரம், என்னை மட்டும் ஒரு நேத்திரமாக வளர்த்து வந்தார்.
ஆ ஆமா, நல்ல நல்ல நான் ஏன்னா வந்தே வாடாங்க.
என்னம்மா?
அவரு அவருடைய மகன் நூத்தி ஒரு பேரையும் ஒரு கண்ணாகவா இவரை ஒரு கண்ணா வளர்த்தாங்களாம்.
ஆமா ஆமா.
அவனே ஒரு நொல்ல கண்ணு பையன். எந்த கண் எப்படி வளர்த்திருப்பாரு?
இவர் இவர் எப்படி வளர்த்திருப்பாங்க?
ஒரு கண்ணா இருந்தா என்ன, அது கன்றாவியா இருந்தா?
ஏமா
ஏன்னா நொல்ல கண்ணனுக்கு எந்த கண்ணு இது பாரு, கேளு.
ஆட நான் சொல்றதுக்கு கேளுமா, தடமாடி தான் எடுத்து வச்சிருப்பாரு,
டேய் கம்யூனிட்டிக்கு வந்துபியா,
தடமாடி கூட கண் தெரியாது.
தடமாடி தான் குழந்தை.
தன்னுடைய மகன்களை விட மேலாக பாவித்து என்னை வளர்த்து வந்தான்னு சொல்றான்.
மேலாக அதற்காக இதற்காக தான் இவ்வளவு நாளா உங்களை வளர்த்து வந்தாங்க.
சரி, பெண்களுடைய வார்த்தையை கேளாமல் போனா என்ன நடக்கும் சொல்லு பாப்போம்.
அந்த தேவர் அழைத்தார் என்று மகனதி தேவியே போக இழைத்தார் என்று பொருந்தி மதனை கேட்க பாவை தடுத்திடவே தம்பி நடந்தால் சாமியே, பசுமை எறிந்ததை கேட்கவில்லையோ ஐயா. தேவர் அழைத்தார் என்று மன்மத ரதியின் வார்த்தையே கேளாமல் ஏகி அந்த விண்ணவர் வசனம் கேட்டு விமலன் மேல் பானம் தொய்தான்.
ஆனால் விழி அதனால் காம இரு கனல் பட்டி மாண்ட சேதி இன்னும் நான் என்ன சொல்வேன் என் பிராணநாதா கேளா. அத்தா, மும்மூர்த்தியிலே முதல் மூர்த்தியாக கூடிய சிவபெருமான் என்ன செய்தார்?
கண்ணே. ஆ ஆ
அசுருடைய கோட்டத்தை அடக்க வேண்டும் என்பதற்காக தவம் இருந்தார்.
ஆமா ஆமா.
அந்த தவத்தை கெடுக்க வேண்டும் என்பதற்காக என்ன செய்தார்?
ஆ என்ன செய்தார்?
மன்மதன் ஓடி வந்தார்.
ஆ
மன்மதன் ஓடி வந்து அவர் மீது என்ன செய்தார்? பானத்தை விட்டார்.
ஆமா.
அவருடைய மனைவியாக கூடிய மண்டோதரி ஓடி வந்து வேண்டாங்க, செய்யாதீங்க, அவரா தவத்தில் இருக்கின்றார் அப்படி என்று எவ்வளவோ தடுத்து உரைத்தார்.
ஆ ஆமா. சரி.
மனைவியுடைய வார்த்தை ரதிதேவியானவள் எவ்வளவோ தடுத்தால் அவருடைய வார்த்தையை கேளாமல் என்ன செய்தார்?
ஆ ஆ ஆமா.
மலர் பானத்தை விட்டார். வந்திருப்பது தன்னுடைய மைத்தனன் தான் என்று அறியாமல் இரண்டு விழி தராமல் அனல் விழியை திறந்தார், பசுமாய் எரிந்து விட்டார்.
ஆ ஆமா. ஆமா. ஆமா.
அதே போன்று மன்னனுடைய வார்த்தை கேளாமல் அங்கு சென்று ரதிதேவியுடைய வார்த்தை கேளாமல் மன்மதம் அடைந்தார்.
ஆ ஆ ஆ ஆ வேற வேற.
அது மட்டும் கிடையாது, இன்னும் யார் தெரியுமா? ராவண நீன்ற அமைந்த நலமுள்ள இந்திர ஜெயித்தே ராவண நீன்ற அமைந்த நலமுள்ள இந்திர பதையால் சீதைக்காக கோதண்டாயிரையானார் போம். தீவினை உங்களுக்கு ஸ்ரீகிருஷ்ண தேவராலே அத்தா, ராவனுடைய மனைவி மந்தாதியானவள் சீதையை சிறைப்பிடிக்க செல்லுகின்ற சமயத்தில் வேண்டாங்க, பெண் பாவம் பொல்லாது, மாற்றாருடைய மனைவியை கொண்டு கொண்டு வராதீங்க, சிறைப்பிடித்து வராதீங்க என்று எவ்வளவு தடுத்து உரைத்தார்.
கண்ணே. ஆமா. ஆமா.
அவருடைய வார்த்தை கேளாமல் சென்று என்ன ஆனது?
என்ன ஆனது?
இலங்கையே அழிந்தது தெரியுமா ஒரு பெண்ணால?
ஆமா.
பெண்ணுடைய வார்த்தை கேட்டிருந்தா அப்படி ஆகாது.
அழுதிருக்காது.
அது மட்டும் கிடையாது, அந்த ரணகல பூமியில் செல்கின்றீர்களே, அங்க வரக்கூடிய ஆசாமி யார் தெரியுமா?
யாரு?
உலக ரட்சக கோபால கண்ண அவருடைய துணை கொண்டு என்னுடைய மைத்திரர் இருக்கின்றார் தெரியுமா? அர்ஜுன உங்களை மடிய செய்வார். என்னுடைய வார்த்தை கேளுங்க. ரணகல பூமி சென்றால் உங்களுக்கு எந்த கதி வரும் என்று எனக்கு தெரியாது, வேண்டாங்க.